பிரதிநிதித்துவம், உரிமைகள், சட்டவாட்சி, பங்கேற்பு ஆகிய நான்கு காரணங்களின் அடிப்படையில் இந்த தரவரிசை வெளியிடப்பட்டுள்ளது. இதில் இலங்கை ஐம்பத்தெட்டாம் இடத்துக்கு முன்னேறியுள்ளதுடன் ஐம்பத்தி ஏழாம் இடத்தில் ஈக்குவடோரும் ஐம்பத்தொன்பதாம் இடத்தில் பல்கேரியாவும் தரப்படுத்தப்பட்டுள்ளன. மிகச்சிறந்த ஜனநாயக நாடாக ஜேர்மன் அறிவிக்கப்பட்டுள்ளது. டென்மார்க் இந்த பட்டியலில் இரண்டாம் இடத்திலும் நோர்வே மூன்றாம் இடத்திலும் தரப்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த வருடம் நடத்தப்பட்ட ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தலே இலங்கை பதினைந்து இடங்கள் முன்னேறுவதற்கான முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு தேர்தல்களும் அமைதியாக நடத்தப்பட்டமையை பாராட்டியுள்ள சர்வதேச ஜனநாயக மற்றும் தேர்தல் ஒத்துழைப்புக்கான சர்வதேச நிறுவனம் சட்டவாட்சி நிலைநாட்டப்பட்டுள்ளமையும் பாராட்டியுள்ளது. ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் ஊடக சுதந்திர பிரிவின் கீழ் நேர்மறையான வளர்ச்சியை காட்டியுள்ள இரண்டு நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும். ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாற்பத்தி மூன்று நாடுகளும் இந்த தரவரிசையில் எதிர்மறையான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளன. இலங்கையின் ஒட்டுமொத்த மதிப்பீடும் நடுநிலையாக அமைந்துள்ளதுடன் ஊழலை ஒழித்தல், நிறுவனங்களை மறுசீரமைத்தல், ஸ்திரத்தன்மையை நிலைநாட்டல் உள்ளிட்ட வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்றுமா என்பதை பொறுத்தே முன்னோக்கிச் செல்வது தீர்மானிக்கப்பட உள்ளது. தரவரிசையில் உள்வாங்கப்பட்டுள்ள எட்டுக்கும் மேற்பட்ட நாடுகள் குறைந்தபட்சம் ஒரு முக்கிய ஜனநாயக குறிகாட்டியில் சரிவை காட்டுவதாகவும் புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.